ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். பிக் பாஸ் பிக் பாஸ் மாமா சீசன் எயிட். ஸோ இந்த வீடியோவில் நம்ம இந்த பேட்டர்னில் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் கேம் வந்து போயிடுச்சு அப்படின்னா இது பிக் பாஸ் கேமாக இருக்காது. இந்த ஷோவோடைய ஃபார்மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கேவலமாக காரி துப்புற அளவு தான் இருக்குது. ஸோ சூப்பராக பண்ணுறீங்க makers, that is very very good. மாமா வேலைகள் இன்னும் வந்து தொடரட்டும் அப்படிங்கிறதை வாழ்த்திட்டு இப்போ ரெண்டு என்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்திருக்காங்க. ஸோ விஷாலோடைய காதலி நேஹா, அப்புறம் பவித்ராவுடைய கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஷயமலா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் வந்திருக்காங்க. ஸோ உள்ளே வந்து அவங்க ரெண்டு பேர் என்ன சொல்கிறாங்க, என்ன கருத்துக்கள் முன்வைக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அப்புறம் வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக இந்த சீசனில் ஒரு ரிவ்யூவர் அப்படிங்கிறப்ப தாண்டி அந்த கேமோடைய அனலிட்டிக்ஸு இல்லை கேமோடைய டைமென்ஷன் இதை பற்றி ரிவ்யூ பண்ணிகிட்டு இருக்கேன் நான் ஏழு சீசனாக. எந்த ஒரு இடத்துகளிலும் இந்த பிக் பாஸ் சீசனை வந்து பார்த்தீங்கன்னா நான் குறைத்து மதி மதிப்பிடவே இல்லை. நான் முதல்ல இருந்து சப்போர்ட் தான் பண்ணிகிட்டு இருக்கேன். என்ன இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை அப்படின்னு தான் பேசிகிட்டு இருக்கேன். பட் இன்றைக்கி இதை பார்க்கும் பொழுது இந்த மாதிரி பிக் பாஸ் சீசன் நான் ரிவ்யூ பண்ணுறதுக்கு நிஜமாவே நான் ரொம்ப கேவலப்படுறேன். இது நான் பண்ணியிருக்கு, இது ஏன் நான் சொல்கிறேன்னா இது வந்து என்னுடைய ஆதங்கம். ஆக்சுவலாக பிக் பாஸ் நான் ஒரு கேம் ஷோவை பார்த்து, ஒரு என்டர்டைன்மெண்ட் ஷோவை பார்த்துட்டு இந்த மாதிரி கிரிஞ்சி ஷோவாக, ஒரு லவ்வர்ஸ் பார்க்காக, ஒரு மாமா வேலை பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக இதை நான் பார்ப்பேன் அப்படிங்கிறத நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா விஷால் நேற்று பேசின ஒரு விஷயத்த அருண் கிட்ட சொல்லிட்டு போகிறான். ஏய் மச்சான் ரயான், நான் நேற்று சொன்னேன்லடா, அருண் நான் சொன்னேன்லடா லவ் அப்படின்ட்டு பற்றியா அனுப்பிட்டாங்க பார் பிக் பாஸ் அப்படின்றான். ஏய் யாரா நீங்கள் கோமாளிகளா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. எப்படி இருந்த ஷோடா, யாரெல்லாம் வந்து விளையாண்ட ஷோடா, உங்கள் கோமாளித்தனத்துக்கு வெளியே காட்டணுன்னா வேறு எங்கேயாவது சீரியலில் போய் ஒரு செட்டை போட்டு உங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்க வேண்டியதானே. அது எதுக்குடா பிக் பாஸ் மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம் வந்து இப்படி பண்ணுறீங்க? இந்த மேக்கர்ஸ் பிரதீப்புக்கு அறிவு இருக்கா இல்லையான்னு தெரில. மண்டையில் ஒரு வெங்காயமும் இல்லாமல் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த டீமே வந்து நல்ல வேலைங்க. இந்த மாதிரி டீம் இருக்கிறப்ப பிக் பாஸ் உள்ளே போகாமல் இருக்கிறதுக்கே ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. நல்லா I'm very very happy இப்படி ஒரு ஷோ வந்து முடிச்சு விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப இது வந்து பார்வையாளர்களுடைய ஆதங்கம், எல்லாருடைய ஆதங்கமும் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இது லவ் நிகழ்ச்சியாக இருந்தால் ஏதாவது வேறு மாதிரி பண்ணுங்கடா. இது எதுக்குடா ஒரு ரிவ்யூரா இதில் என்னடா பேச சொல்கிறீங்க? அவள் எப்போ லவ் பண்ணுறா, எந்த இதில் லவ் பண்ணுறா, எந்த கோணத்தில் லவ் பண்ணுறான்னு அனலைஸ் பண்ணணும் கேமை. புரியல எனக்கு. அது ஒரு பார்ட் இருக்கலாம், அதுக்காக உட்காந்து ஒவ்வொருத்தனையாக அனுப்பி ப்ரப்போஸ் பண்ண சொல்லி பா கேவலத்தின் உச்சம் இந்த நிகழ்ச்சி அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். இதில் நல்லா நீங்கள் கவனிச்சிங்கன்னா நம்ம விஷால் இருக்கார்ல, அவர் வந்து நேஹா கிட்ட கூட்டு போயிட்டு அவர் பேசிகிட்டு இருக்கப்ப அந்த நேஹா பொண்ணு சொல்லுது, நீ ரொம்ப சேஃபாக தான் விளையாடுற, நாலு வாரம் நல்லா இருந்துச்சு, மொதல் வாரம் வாரம் கேம், அதுக்கடுத்து கேமே இல்லை. அப்புறம் போன வாரம் அந்த கேப்டன் ஆன பிறகு தான் கொஞ்சம் அளவுக்கு ஆடினேன், கேப்டன்ஷிப்பில் மட்டும்தான் என்னோட ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்ற மாதிரி நம்மளுடைய எண்ணங்களை அழகாக சொன்னாங்க. அப்புறம் சௌந்தர்யா பற்றி முன்னாடி ஒன்று பேசி பின்னாடி நீ பேசுகிறல்ல, அதற்கு வந்து ப்ராப்பராக அவகிட்ட நீ மன்னிப்பு கேட்கவே இல்லை. அதை நீ முத மன்னிப்பு கேளு, தயவு செஞ்சு கேளு, அதை நீ பண்ணாத, சரி. அதை வந்து வெளியே பார்க்கும்போது ரொம்ப ஆக்வர்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல முடியுது. அதே மாதிரி நிறைய பேருக்கு ஃபால்ஸான ஒரு ஃபீலிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்ற அப்படின்ற மாதிரி தர்ஷிகாவோட மேட்டர் சொல்கிறாங்க. தர்ஷிகா நீ நடந்துக்கிட்டது ரொம்ப தப்பு அப்படின்ற மாதிரி அந்த ஒரு ஃபீலிங்கில் அதை அப்படியே ஓப்பனாக சொல்லலைன்னா அது வந்து அவனே அப்படி சொல்லலன்றதுனால ஃபீலிங்ஸ் மட்டும் யாருக்கும் வந்து அந்த மாதிரி கொடுக்காது அப்படின்ற மாதிரி ஓப்பனாக ஒன்று உடைச்சாங்க. அது கொஞ்சம் நல்லா இருந்தது. தர்ஷிகா நீ நடந்துக்கிட்டது தப்பு அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. ஏன்னா அதுதான் உண்மை ஆக்சுவலாக. ஏன்னா ஒரு ஃபீலிங்ஸ் நான் கொடுத்துட்டு அப்புறம் உனக்கு வந்துச்சுன்னா என்கிட்ட சொல்லு, நான் அப்புறமா வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்றது சொல்கிறது வந்து நியாயம் இல்லாத ஒரு பேச்சு, ஒரு அர்த்தமற்ற பேச்சு. அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்குது அந்த பொண்ணு அப்படிங்கிறது தான். ஸோ விஷால் நிஜமாக இந்த பொண்ணு கிடைச்சா லைஃப், அதாவது நான் ரிவ்யூ பண்ணுறேன் இப்போ வேறு வழி இல்லை, இதுதான் பண்ணி ஆகணும், லைஃப் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. சரியா? அப்படி தான் தோணுது. இந்த பொண்ணை பார்த்தா ஒரு குழந்த மாதிரி தான் இருக்குது. யாராவது ஹோ அப்படின்னு பேசினா பதறுது. முத்துக்குமரன்லாம் பார்த்துட்டு கலாய்ச்சிட்டு இருந்தார், இந்த மாதிரி என்ன நீங்கள் இப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி, நீங்கள் தான் பிக் பாஸ் மெட்டீரியல் அப்படின்றாரு. ஏம்மா எனக்கு எதுவும் பேச தெரியாதுண்ணா, நீங்கள் வேறு அப்படின்றாங்க. ஏங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, வந்து கலாய்க்கலாம், இங்கே என்ன பேச தெரிஞ்சா வராங்க, இல்லை பயமாக இருக்குன்றாங்க, அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்றாரு. ஸோ அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. இன்னொரு ஃப்ரெண்டு தான் பவி ஃப்ரெண்டு வந்து உள்ளே வந்திருக்காங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பவி கிட்ட வந்து நீ தயவு செஞ்சு நீ பேசு, சும்மா பேசவே மாட்டேற அப்படின்றாங்க. ஏங்க பேசி நிறைய விஷயங்கள் சொன்னால் இவங்க சபையில் போய் போட்டு விட்டுறாங்கங்க, பயமாக இருக்குது எனக்கு, என்ன பேசுறது யார் நம்புறதுனே தெரில, அதான் நான் வந்து சும்மா அப்படியே உட்காந்துக்கிட்டேன், திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் போயிடுறேன் அப்படின்ற மாதிரி பவித்ரா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி சொன்னாங்க. அது ரொம்ப உண்மையான ஒரு விஷயம் தான். ஏன்னா அவங்க உண்மையாக இருக்கும் பொழுது அதை கேமாக யூஸ் பண்ணி நிறைய பேர் வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிறது பார்க்குறாங்க. அதனால் நான் யார்கிட்டையும் பேசுறது இல்லை அப்படின்றாங்க. இல்லை பரவாயில்ல நீ கேம் ஆடு, இல்லடி யாரையும் நம்ப முடியல அப்படின்றாங்க. சரி ஓகே, உனக்கானது நீ தான் பார்த்துக்கணும், இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது, நல்லா விளையாடுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து நல்லா ஒரு மோட்டிவேஷன் வந்து கொடுத்தாங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ பவித்ரா அண்ட் விஷாலோடைய காதலி வந்திருக்காங்க. ஸோ இதுதான் வந்து ப்ரோமோ, மற்றபடி வேறு எதுவுமே வந்து ஒரு பரஸ்பரமாக இல்லை. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.